Hi viewers, இந்த வீடியோவில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் இடைநிலை பட்டதாரி முதுகலை ஆசிரியருக்கான ஒரு தகவல். அரசு பள்ளிகளில் பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்கள் காலியிடங்களை ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முப்பத்தி புதிய நியமனம் மேற்கொள்ளப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் நாலாயிரக்கும் மேற்பட்ட முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் உட்பட பதிமூணாயிரக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. இவற்றில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் பணிகளை நிரப்ப நாலாம் தேதி ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக தேர்வு நடத்தப்பட்டது. தொடக்க நடுநிலைப் பள்ளிகளுக்கு இடைநிலை ஆசிரியர்கள் பதவி ஆயிரத்தி கட்டணம் நிரப்ப வரும் ஜூனியர் போட்டித் தேர்வு நடைபெற உள்ளது. இந்நிலையில் ஆசிரியர் காலிப்பணியிடங்கள் நிரப்ப பொதுவான கால அட்டவணையை கல்வி பள்ளி பள்ளி கல்வித்துறை வெளியிட்டு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் முப்பத்தி நான்கு தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டு ஜூன் முப்பத்தி நான்கு மே முப்பத்தி நான்கு புதிய ஆசிரியர் நியமனம் செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் இடம் மாறுதல் கவுன்சிலை ஜூன் முப்பதாம் முடிக்க வேண்டும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் சரி இடைநிலை ஆசிரியர்களும் அவங்களே ஒரு ஷெட்யூல் போட்டு நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ஜிஓ நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மிக முக்கியமாக பார்த்திங்க பார்த்திங்கன்னா தமிழக அரசு பள்ளிகளில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் உட்பட இந்த நாலாயிரம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள்ன்றது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா காலேஜ் டிஆர்பியோட வேக்கன்ட் செய்து அவங்க சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா காலேஜ் டிஆர்பியில் தான் நாலாயிரம் வேக்கண்ட் வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் இங்கே வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நமக்கு சரி வர தகவல் வந்து தெரியல. ஆனுவல் பிளானில் நாலாயிரம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு தான் கொடுத்துருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா இரநூறு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தையும் பள்ளிக்கல்வித்துறையும் வந்து ஒவ்வொரு வருடமும் ஆண்டுதோறும் முப்பத்தி மே முப்பத்தி நாலுக்குள்ளையும் புதிய ஆசிரியர் நியமனம் வந்து கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க தெளிவுரை செய்திருக்காங்க. இந்த ஒரு தகவலுக்கு இந்த விநியோகம் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.